எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன். என் பேர் தான் கோனார் ஐயா. என் பொண்டாட்டி பேரு பச்சைமா. அந்த சனினை மூணாம் தரமா எடுத்தாந்து என் தலையில கட்டினாங்கப்பா. பம்புக்கார வாயாடி முண்டியாங்கிறான். ஆடு மாடெல்லாம் ஓட்டி பார்த்து கஞ்சியை தடின்னு சொல்லிட்டு வந்தேன். போய்தோ புளியாமத்துக்கு மேல 4 மாடு வந்து கம்யூனிட்டி முண்டை ஆளை காணும். இன்னைக்கு வரட்டும் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு ஆவு போனோம், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போனோம். சாமியா வணக்கம் சாமியா.
வணக்கம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறப்பா.
ஒண்ணுமா இருக்கிற?
ஏய், என்ன அது இன்னும் பாக்குற?
இல்லப்பா நல்லா இருக்கிறியான்னு கேட்ட சாமியா.
நல்லா இருக்கிறப்பா.
ஆ சாமியா யார் தெரியுதா?
ஏ ஏப்பா யாருன்னே தெரியலையே.
யார் தெரியல?
தெரியலையே.
என்னடா எதிர்க்கோ நிக்கிற தெரியலன்ற?
ஏண்டா? ஆமா, நீ ஆள் தெரியுது.
ஆ
நீ யாரு, என்ன உன் ஊரு, என்ன பேரு, எதுவுமே தெரியலையே.
எப்பா யாதவ குலத்துல பிறந்த நான் தான் கோனாரு.
ஏய் கோடாரு, நீ யாது ஆளே மாறி போய்கிறியா?
நான் தான். ஆ என்னடா எப்பா கோடு சூட்டு மாதிரி நிக்கிறேன் என்ன?
இல்ல இல்ல, அப்ப பார்த்தா ஒல்லியா இருந்த, இப்ப பார்த்தா ஆள் பல்க் ஆயிட்டு இருக்கிறிய.
ஆ ஆமா. ஏய் முரட்டு தீனிடா.
அப்படியா?
ஆமா ஆமா சாமியா காலையில எழுந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டியா சாமியா.
என்னப்பா? ஏ ஏ
வரும்போது என் பொண்டாட்டியா சொல்லிட்டு வந்தேன், பச்சைமா வந்தேன் கஞ்சியா தடி போனேன் அப்படின்னு. போய்தோ புளிய மாட்டுக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி முண்டை ஆளை காணும்.
ஆள் காணுமா?
ஆ பசி அடி வைத்து கிள்ளுது, அண்ணா ஒரு தானா கீழே இறங்குது.
ஏ பசி எடுக்குது, கிள்ளுது. ஐயோ. ஏ அதனால ஏ ஆமா எடுத்து வச்ச பாரு.
அதனால என் பொண்டாட்டி கஞ்சியா தந்தனே வச்சுக்கா, அது ஒரு தெருத்து பாரு எடுத்து வச்சான் பாரு, அந்த பாறை என்ன படுத்துக்கிறேன்.
ஏ அப்படியா?
என் பொண்டாட்டி வந்தா கொஞ்சம் சொல்லி அனுப்புறியா? ஆ
ஏப்பா மொண்டாட்டி பச்சைமா வந்தா நான் பார்த்து அனுப்புறேன்.
ஆ சரி.
மொண்டாட்டி பச்சைமா வந்தா நான் பார்த்து அனுப்புறேன்பா.
ஏய் என்ன பார்த்து அனுப்புறேன்றா?
என்னப்பா?
நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா?
டேய் போனாரு, என்ன தப்பா நினைச்சுக்கிற நீ?
என்ன ஆடு மேய்க்கிற கொம்புக்கு பாரு, மண்டையை பொழந்து விடுவேன்.
இரு இரு இரு, மொண்டாட்டி பச்சைமா வந்தா பார்த்து வழி சொல்லி அனுப்புறேன்.
என்னடா ஆ அப்படி சொல்றேன்னா பார்த்து அனுப்புறேன்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல, கொஞ்சம் சாட்டா சொல்லிட்டுப்பா.
உன் பொண்டாட்டி அனுப்புறியா?
ஏண்டா?
அது மட்டும் தெரியுதா? உன் பொண்டாட்டி என்னடா இப்ப பட்டா என் பொண்டாட்டி நான் ஐவேசா?
இல்ல இல்ல கோடாரு, தப்பா நினைச்சுக்காத, கொஞ்சம் சாட்டா சொல்லிட்டேன்,
ஆ வந்தா பார்த்து சொல்லி அனுப்பா சாமியா.
பார்த்து சொல்லி அனுப்புறேன்.
அதெல்லாம் ஒரு 145 ரூபா வந்தா கூட கை காலெல்லாம் வந்துடுது சாமியே.
டேய் ஆமா, 145 ரூபாய் இதுக்கு சரக்கு சாப்பிடுவா.
சரக்கு சாப்பிடும்.
ஏண்டா பாட்டிலேயே 140 ரூபாய் தான் எழுதிக்குது, அது என்ன 145?
ஆ கவர்மெண்ட் ரேட்டினாவோ 140 தான். அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய். எவன் அம்மா தாலி அத்தை எடுத்து போய்க்கிட்டான்?
சரி.
டேய் எவன் அம்மா தாலி அத்தை எடுத்து போய்க்கிட்டு ஒரு நாளைக்கு 4 குவார்டர் சாப்பிட்றப்பா, 4 5 20 ரூபாய். கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஷ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
ஏண்டா கோடாரு, அந்த 4 5 20 ரூபாய் செலவு பண்றதுக்கு என் அம்மா தாலி அறகுதுன்னு சொல்றிய?
ஆ ஆமா
4 குவாட்ரு 560 ரூபாய் ஆகுது. சாப்பிடா தான் விட்டுறாடா, துட்டு மிச்சமாகும்.
செத்து புடுவிடா பாய்.
ஐயோ.
சரக்கு சாப்பிடலாம் செத்து புடுவிடா. போய் டாக்டர் போய் கேளு, உடம்பு செல்லு போறமே, உடம்புல ஆல்கஹால் இருந்துக்கிட்டே இருக்கணும் கொஞ்சமாவது.
ஆமா இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமா சரக்கு ஆல்கஹால் பேர் வந்து தெரியுமா?
எதுக்கு
ஆளுக்கு ஆளுக்கு அடிக்கிறதுனால தான் அதுக்கு ஆல்கஹால் பேர் வந்து.
அது ஆளுக்கு ஆளு அடிச்சுட்டு ஒன்னோட ஒண்ணு அவங்க அடிச்சுக்கிறாங்க, அதனால ஆளுக்கு கால்.
ஆ கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம்.
ஆமா
கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
ஆமா ஆமா.
அவ்வளோ நடிகர் தனமா இருக்கக்கூடாது.
சரிப்பா சரிப்பா, வாங்கிக்கிறேன்.
காலையில ஓனர் ஒரு 1000 ரூபாய் வாங்கிக்கின்னு நேராக கடைக்கு போ, 3 குவார்டர் வாங்கி நெகர சாப்பிடு.
ஏ ஏ சாப்பிட்டு
வீட்டுக்கு போய் உன் மொண்டாட்டி இச்சு போட்டு தெருவில் அடி, உன் பஞ்சாயத்து நான் பண்றேன்.
நல்ல புத்திமதி சொல்றா கோனாரு.
ஆ சரி, அதெல்லாம் இருக்கா.
ஆ சரிப்பா. ஆ சொல்லி அனுப்புறப்பா, சொல்லி அனுப்புறப்பா.
என் மொண்டாட்டி வந்தா கொஞ்சம் சொல்லி அனுப்பு சாமியை. சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா?
ஏய் சொல்லி அனுப்புறப்பா.
ஏய், என்ன அடிக்க வர்றா?
எத்தனை பேர் காப்ப?
என்னடா என்னை விட கோவக்காரனாங்கிறா? சாமியா, ஆடு மாடெல்லாம் போய் பயிரில் இறக்குதே, வந்தா கொஞ்சம் சொல்லி அனுப்பு சாமியா.
ஆ சொல்லி அனுப்புறேன், சொல்லி அனுப்புறேன்.
வா. அட யார் மணியா? வாடா அப்படியே. என்னம்மா இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டம் பண்ணாங்கிற?
ஏன்பா
மழை ஊத்துக்கு போய் சாவுத்து போற யார் மணியே?
நான் யாருமே இல்லாத அனாதப்பா.
ஆனா அதெல்லாம் சொல்லாதம்மா. உலகத்துல பிறந்தவங்க யாருமே அனாதை இல்லை. ஒரு குழந்தையானது பிறக்குது, பிறந்த உடனே அப்பா அம்மா இறந்துடுறாங்க.
ஆமா. ஆ இல்ல.
அந்த குழந்தை அனாதையா வாழுதா? வளருதா?
இல்லப்பா.
யாருன்னா எடுத்து காப்பாத்துறாங்களா இல்லையா?
ஆமா.
அனாதைன்னு ஏன் சொல்ற?
ஆஹா,
ஆமா, யார் நீ எங்கிருந்து வரவும் பேருண்ணா?
இதே நாட்டை சேர்ந்தவன். என் பேர் சாந்தி. என் பேரை தவிர வேற எதுவுமே என்ன கேட்காதீங்கப்பா.
இல்லம்மா, இந்த காட்டுல அனாதையா வந்துக்கிறியாம்மா, சொந்த பந்தம் யாரும் இல்லையா?
நான் வா. ஆ யாருமே கிடையாது.
ஏன்
வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு என்னத்துக்கியா யாருமே இல்லை, அது அனாதையா இருக்கிறேன்ப்பா இப்போ.
எல்லாம் டூருக்கு போயிட்டாங்களா? சொந்த பந்தம்லாம் யாரும் இல்லைன்றியம்மா? திக்கத்த பொண்ணா வந்துக்கிற.
ஆமா ஆமா. அதனால வாழ்க்கையில நிறைய கொடுமைகள்லாம் அனுபவிச்சிருக்கிறேன்ப்பா நான்.
அட பாவமேயம்மா, நீ ஏன் ஏற்கனவே நொந்து போய்க்கிற?
ஆமா, மீன் வாங்கி 10 மணி நேரம் ஆகுது, இப்போ வந்து போய்க்கிறேன் நான்.
நான் என்ன கடப்பாக்கம் போய் மீன் வாங்கி வந்தேன் சொன்னா?
ஆ
வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நொந்து போய்க்கிறேம்மா.
அப்படி சொல்லு.
அதனால உன்னை நான் எதுவும் கேட்க விரும்பல. உன் வாழ்க்கையில என்ன நடந்ததோ அதை எப்போ என்கிட்ட சொல்ல நினைக்கிறியோ அப்ப சொல்லு.
ஆ ஆஹா ஆ சரி.
ஏம்மா, எனக்கோ கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுமா, குழந்தையே கிடையாது.
ஆ இல்லை, ஏத்துக்கிறேன், கண்டிப்பா ஏத்துக்கிறேன்ப்பா.
அதனால நான் உன்னை பொண்ணா ஏத்துக்கிறேன். என்னை நீ அப்பாவே ஏத்துக்கிறியா?
என்ன சாக்கு அடிக்குதா?
என்ன இது லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க?
கரும்புலோடு கரும்புலோடு.
கரும்பு லோடுனா சுகர் மில்லு எட்டு மணியா இருக்கு.
எங்க சுகர் மில்லு எங்கன்னு தெரியாதான் சுத்தி இருக்கிறேன்.
வந்தவாசி டு செய்யார் அனகாவூருக்கு இந்தாண்ட சுகர் மில்லு நேரா உள்ள நோய்க்குது.
கையோடு இட்டுமே இறங்கிட்டு வந்துடுறான்.
இல்லம்மா, மாசமாகிறியா? உங்க கணவர் இல்லையா?
அப்படி கேளாம்.
ஆ அம்மா, டீ வாங்கி சாப்பிடுங்க, பேசாத வாயை மூடிக்கின்னு சாப்பிடுங்க.
ஐயா, என் கணவர் இருக்கிறாரு, இருந்த உதவாத நிலையில் இருக்கிறாரப்பா.
அப்படியா?
ஆமா ஆமா.
அடா பாவமே. ஏம்மா, இதுக்கு மேல நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன், கவலையே படாத.
ஆ ஆ
இந்த அப்பா நான் இருக்கிறேன், என் வீட்டுக்கு வா, நான் உன்னை காப்பாத்துறேன்.
அப்பா, நான் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறேன்.
ஆ ம்
என் கருவாடு இன்றைய என்றா இருந்தால் ஒரு நாள் கண்டிப்பா குழந்தை பிறந்துடும்.
பொம்னாட்டிக்கெல்லாம் மாசமா இருந்தா 10 மாசத்துல குழந்தை பிறந்துடும்.
நாங்க 10 மாசம் சுமக்கிறோம்.
ஆ
எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஆமா, 10 மாசம் சுமக்கிறோம் நாங்க. எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
கூடுமா பால சீமை இல்லாத சுமக்கிறீங்க.
என்ன
இந்த பொம்பளைக்கு இது ஒண்ணு கட்டு வச்சுக்கிறீங்க.
என்ன?
நாங்க 10 மாசம் சுமக்கிறோம், 10 மாசம் சுமக்கிறோம்.
ஆ ஆமா,
நீங்க 10 மாசம் தான் சுமக்கிறீங்க.
நாங்க சாவர வரலும் சுமக்கிறோம்.
அதனால எங்களுக்கு கேட்டா ஆஸ்பத்திரி பக்கத்துல தான் இருக்குது.
இது எப்ப டெலிவரி ஆகுது? ஆச்சு ஊசினா இந்த பொம்னாட்டிக்கு இதை ஒண்ணு சொல்லிக்கிறீங்க 10 மாசம் 10 மாசம்.
அப்பா இருந்தாலும் பிரிந்து சென்ற கணவர் இன்று இல்லாவிட்டால என்று இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பா என்னை தேடி வருவாரு.
பிரிந்த சொந்த அனைவரும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து சேருவாங்கம்மா.
அது வரைக்கும் துணையா இருந்தா அது போதும்.
வாழ்க்கையில கஷ்டம்னு இருந்தா, குடும்பத்துல சண்டைன்னு வந்தா அனைவரும் பிரிதான் செய்வாங்க.
அப்படியே
அதுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும், உன் குடும்பம் எல்லாரும் ஒண்ணு சேருவாங்க.
ஆகட்டும், துணையா இருக்கிறீ.
கவலையே படாதே. என் வீட்டுக்கு வா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, என்ன
ஏம்மா டேய் வீட்டுக்கு வாந்தான்னு சொன்னா, டேய் வீட்டுக்கு வான்னு சொன்னோன்னா ஐயோ ஐயோ யாரோ கும்பிட போறாங்க. ஏய் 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 இருமா, நீ லபலபன்னு கத்தி என்ன வந்து பொழந்துட போறாங்க. வீட்டுக்கு வந்தான்னு சொன்னீங்கன்னா இது போலியா?
இடுப்பு வலிக்குதுப்பா. ஐயோ அடி வயிறு வலிக்குதுப்பா.
ஐயோ அடி வயிறா? ஐயோ பிரசவ வேதனை பலிக்காமா? அந்த கொட்டாய்க்கா போமா, அந்த கொட்டாய்க்கா போ. நான் என்ன பண்ணுவேன், திடீர்னு இடுப்பு வலி வந்துச்சே. ஏம்மா இந்த பிரசவம் பாக்குற ருக்கு கேள்வி எங்க கிட்டா? அவ என் சக்காச்சி எங்க போய்க்கிறாள் தெரியல.
பாட்டி முடியல பாட்டி, வலிக்குது பாட்டி.
ஏம்மா
முடியல முடியல.
அவளை முக்கு முக்கு இவன் முக்கிங்கிறா. சரக்கு சாப்பிடுறாங்க, கை கட்சிக்கோ. ஏய் அது யாரு? போட்டுச்சு போட்டுச்சு.
ஆட்டுக்குட்டியா மாடா?
பன்னிக்குட்டி யார் பாத்தியா? பிறந்துச்சு இல்லப்பா, குழந்தை பிறந்துச்சு.
என்ன பார்த்துட்டு வாயா, பார்த்துட்டு வாயா.
ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா தெரியல. என்னதே? ஏய் சரியான ரெண்டாம் கட்டார போற குழந்தை பிறந்து. மா அதுக்குள்ள ஆயிடுச்சியா? அரைப்பறக்க போனா அவளுக்கு வண்டி வரல பொழுது கட்டிசாமி ஏற்றி போவா. அதுவே அரைப்பறத்து தலைமையில தூக்கி வச்சு. உலகத்திலேயே 2 நிமிஷத்துல உன்ன மாதிரி குழந்தை பெற்றவங்க யாரும் கிடையாதுமா.
என்னப்பா சொல்ற?
ஆ
யாருமே இல்லை கூட மாட கூட நான் என்ன செய்யறது?
ஆ சரிதான் சரிதான்.
அதான் இருந்தாலும் ஆமாப்பா, அழகான குழந்தை பிறந்திருக்கா பாருப்பா, பெண் குழந்தை.
திக்கத்தவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்க. கவலையே படாதம்மா. அம்மா பொம்பளை குழந்தையா ஆம்பளை குழந்தையா பெண் குழந்தையா?
ஆமா பாரு.
குழந்தை காட்டு. அடடா முகத்தை நீ அம்மா என்ன கண்ணே காணா?
டேய் கண்ணு மூடி நின்று கண்ணு கூட திறக்கல குழந்தை.
கண்ணு திறக்கலையா?
ஆமா,
நான் போய் கத்தியை தட்டமா திறந்துடலாம்.
தங்க ஊசியை தரப்ப கண் திறப்போம்.
நீ தான் சொன்ன கண்ணு திறக்கலன்னு.
கண் திறந்து இன்னும் பார்க்கல.
ஏம்மா பொம்பளை குழந்தை பிறந்துக்குது, மகாலட்சுமியே வந்து நம்ம வீட்டுல பிறந்துக்கிறான்.
ஆமா பிறந்திருக்கிறா.
அந்த குழந்தை முகத்தை இன்னைக்கெல்லாம் பார்த்து கிடக்கலாம்.
ஆஹா
நீ போய் சாவத்துல அந்த குழந்தை வேற சாவ வச்சிருப்ப.
ஆமாப்பா. அந்த
ஏம்மா பெண்களா பிறந்தவங்க சாதிக்க பிறந்தவங்கம்மா. பெண்கள்லாம் பிளைட் ஓட்டுறாங்க, கப்பல் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, விஞ்ஞானத்துல எவ்வளவு வளர்ந்துருக்கிறாங்க.
ஆமா ஆமாப்பா.
சாவணுன்ற முடிவு எப்பவுமே எடுக்காத.
இனிமே வரவே வராது, போகக்கூடாது, வரணும்.
சாவு தேடி நம்ம போகக்கூடாது, சாவு தான் நம்மளை தேடி வரணும். சரிதானா?
சரிங்கப்பா. இருந்தாலும்
கடவுளா கொடுத்த உயிர் எப்போ போகணும்னு கடவுளுக்கு தான் தெரியுமா?
தெரியும் தெரியும்ப்பா. அழகான குழந்தை பிறந்திருக்கிறா, அவளுக்கு பேர் வச்சா தானே அழகா இருக்கும்.
என் வாயிலே வச்சிடுறேன்,
பேர் வாயில் தான் வைப்பாங்க, அதை வைப்பா.
வாயால் தான் வச்சிடறேம்மா.
ஆ ஆ அப்படியா?
ஏமா குழந்தைக்கு சூப்பர் பேரு. இந்த மாதிரி உலகத்துல யாருமே பேரு வச்சிருக்க மாட்டாங்க.
என்ன பேரு? சூப்பர் பேரு.
ஒரே எழுத்துல பேரு.
ஒரு எழுத்து கூட பேர் இருக்குது.
ஆமா, ஜூ.
என்ன பேரு?
மூணாவது தெருல கூட குழந்தை விளையாடி இருக்கட்டும், ஜூனு கூப்பிட்டுன்னு வச்சுக்கோ, அத்தனை நிமிஷம் வாட்சப்படியாண்ட
ஆ அதை வந்து வாலாட்டும் போது பாரு, அந்த பேரை வைக்கிச்ச நான் உன்னை நல்ல பேரை வேணாம், நாய் பேர் வைக்கிறேன்.
ஜூ ஜூ. ஏமா
நாயமா அதெல்லாம் வேணாம், நல்லா நறுக்கு இருக்கிற பேனு.
ஆ ஆ நறுக்குன்னு இருக்குன்னா முறுக்குன்னு வச்சுக்கோ,
காதல் நோயிற மாதிரி, வாயில் நோயிற மாதிரி.
காதல் நோயருமேனா குச்சின்னு வச்சுக்கோ, வாயில நோயருமேனா வாய பையனு வச்சுக்கோ.
உன்னை என்னத்தான் கேட்கறது?
எப்படியா பையன் தான் கேள.
என்னப்பா சொல்ற?
என்னப்பா சொல்ற? நீ தான் சொன்ன, என்ன கேட்கறது தெரியுங்க?
அழகா பேர் கூப்பிடுற மாதிரி வைப்பானா?
ஆ
இந்த நாய் பேரும் குச்சி இதுவா பேரு?
கலகாப்பான்ல கை விட்ட மாதிரி கல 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 கலா. ஓ பெருமை தானா?
குழந்தை பிறந்துக்கிற டீ சாப்பிட கூடாதுடா. நான்
ஆ ஆ பிஸ்கெட்லாம் சாப்பிடக்கூடாது.
பிஸ்கெட் சாப்பிடலாமா? ஆ
இப்பெல்லாம் குளி குளிச்ச செலவு தான் அரிசி கொடுக்கணும், அவங்களுக்கு தெரியாது.
அதான் அரைக்கிறது கூட ஆள் கிடையாது எனக்கு.
நீ கவலையா படாத, நான் இருக்கிறேன்.
ஆ ஆ அழகான பேர் வை.
ஏமா குழந்தைக்கு நல்ல பேரை வச்சிடறேன். அவன் உனக்கு பொண்ணா இருந்தாலும் எனக்கு பேச்சு இல்லையா?
பேத்தி.
அதனால நாங்களும் யாதவ குலத்துல பிறந்தவங்க.
ஆ ஆஹா,
எங்க வீட்டுல எந்நேரமும் அமுதம் நிறைஞ்சிருக்கோம். அம்மா
இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ஆமா, வெடிகாலம் தான். குழந்தை இப்பதான் பிறந்துக்குது, ஆத்தா ரெடி ஆகிங்கிறா. வரும் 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 வரும். ஏமா எங்க வீட்டுல எந்நேரமும் அமுதம் நிறைஞ்சிருக்கும்.
அழகான நிறைந்திருக்கும்.
அதனால இந்த பெண் குழந்தைக்கு அமுதா அமுதா அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க.